نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله அப்படி விட்டு. முதல்ல கரெக்டா இருக்கு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا ألطفهم بأهله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல தம்பி, கொஞ்சம் கிறுகிறுன்னு இருக்கு பாருங்க, இன்னும் கொஞ்சம் கிறுகிறுப்பு இருக்கு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அப்படி விட்டுருங்க, மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான கருணையால் இங்கே புனிதமான இரண்டு குடும்பங்கள் ஒன்றிணைகிறார்கள். சிறப்பான புனித ஹரமை நோக்கி மக்களை அழைத்து செல்கிற அறப்பணியிலே இருக்கிற அன்பு சகோதரர் தாஹிர் பாஷா அவர்களின் செல்வ புதல்வி திருக்குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிலாவாக அருள் பெற்று தொடங்குகிற பாத்திமா ஃபஹ்மிதாவின் நிக்கா. அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய ஜலீல் அகமதின் அருமை புதல்வர் முகமது ஆஷிக் அவர்கள் இங்கே மணாளராக விட்டிருக்கிறார். சங்கை மிக்கவர்களே, நான் சபை உள்ளே வந்தபோது ஏதோ புனித ஹரமில் இருக்கிறோமோ என்ற ஒரு உணர்வு வந்தது. என் முன்னால் இருக்கிறவர்கள் எல்லாம் காபாவிலேயே ஹிதுமத்து செய்கிறவர்கள். மக்காவிலும் மதீனாவிலும் ஹாஜிகளுக்காக மிகச்சிறப்பான ஹிதுமத். அவர்கள் எந்த ஹிதுமத்து செய்தாலும் இங்கே இருக்கிறவர்கள் அங்கீகாரம். நம்ம ஹஜ்ஜிக்கு போறோம். இங்கே மரியாதைக்குரிய சகோதரர் தாஹிர் பாஷா அழைத்து செல்கிறார் என்றால் அங்கே சுவையான விருந்துகளும் மனம் சுளிக்காத உபசரிப்புகளையும் தருகிறவர்களும் இங்கே நிரம்பி இருக்கிறார்கள். உண்மையில் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஹாஜிகளுக்கு செய்கிற ஹித்மத் உலகம் மாத்திரமல்ல, அல்லாவே கிடைப்பான். அல்லாவே கிடைக்கும் ஹித்மத்தை செய்கிற மிகப்பெரிய மனிதர்கள் சங்கமித்திருக்கிற சபை. அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்வானாக. வந்திருக்கிறவர்கள் இந்த சேவையை இன்னும் அதிக காலம் செய்வதற்கு அவனே அருளும் புரிவானாக என்ற துவாவோடு மணமக்களை முன்வைத்து சில வார்த்தைகள். திருமணத்தை குறித்து தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இது ஒரு அற்புதமான உறவு என்பார்கள். இந்த உறவை தீர்மானிப்பது அல்லாஹ் என்றார்கள். இதை நாம் தீர்மானிப்பதல்ல.
நான் பல இடங்களில் சொன்னதுண்டு, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகும் என்று பல அறிஞர்கள் மாத்திரமல்ல ஞானிகளும் சொன்னார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஒவ்வொரு வார்த்தையும் பொருள் உள்ளதும் அர்த்தம் உள்ளதும். அவர்களின் வார்த்தை என்ன தெரியுமா? திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ அது கருப்பொருள் அல்ல, விவாதிக்க வேண்டிய பொருள் அல்ல. என் மணாளரை வைத்து எல்லோருக்குமாக பாடம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ அது மிக அவசியமும் அல்ல. மாறாக உங்கள் திருமணம் சொர்க்கத்தையே நிச்சயிக்க வேண்டும் என்றார்கள். உங்கள் திருமணம் சொர்க்கத்தை தர வேண்டும். ஒரு கணவன் தன் மனைவியை காரணமாக்கி சொர்க்கம் போக வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனை காரணமாக்கி சொர்க்கம் போக வேண்டும். உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை தெரியுமா? அல்லாவின் பேரருள் காபாவில் இருக்கிறது, மதீனாவில் இருக்கிறது, மஸ்ஜிதுகளில் இருக்கிறது என்று நாம் தீர்மானிப்பதில்லை. அல்லாவின் அருளும் அன்பும் என் மனைவியோடு நான் அழகாக நடப்பதிலும் இருக்கிறது. என் வீட்டுக்குள்ளே என் ரப்பு இருக்கிறான். எங்கள் குடும்ப வாழ்க்கை அழகாக வேண்டும். நான் பெண்களுக்கு சொல்வேன், கணவனின் சந்தோஷத்தில் அல்லாவே கிடைப்பான். மணாளருக்கு சொல்கிறேன், மனைவியை திருப்திப்படுத்துங்கள், நபி பெருமானாரின் அன்பு கிடைக்கும். எத்தனை குடும்பங்களில் நிம்மதி இல்லை. திருமணம் நிம்மதியை தர வேண்டும் என்றான் அல்லாஹ். திருமணம் சந்தோஷங்களை தர வேண்டும் என்றான். இதற்கு அடிப்படை சில காரியங்கள் காக்கப்பட வேண்டும். கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு அன்பு தழும்பி வாழ வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்குமாக நான் இங்கே மணமாகிற புதிய தம்பதியர்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையை ஒரு முறை திரும்பி பார்க்க வேண்டும். என் மனைவி கண் கலங்குவதற்கு நான் காரணமானேனா என்று பாருங்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியை ஆயிஷா நாயகி சொல்வார்கள், எங்களை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சுளிக்கும்படி நடந்ததில்லை. எங்கே நபிகள் நாயகம்? எங்கே நபிகள் நாயகம்? நபிகள் நாயகத்தை நான் பின்பற்றுவது என் வணக்கத்தில் மாத்திரமல்ல, என் வாழ்க்கையிலும். என் மனைவி கண்கலங்க கூடாது, என் மனைவியின் முகம் சுளிக்க கூடாது, என் மனைவி சங்கடப்படும் இடத்தில் நான் வாழக்கூடாது.
மகிழ்ச்சி கொடுக்க முடியுமா? மன்னித்தும் மகிழ்ச்சி கொடுங்கள் என்றார்கள். மனைவி தவறே செய்யட்டுமே, மனைவி குற்றம் புரிகிறாள், மன்னிக்கும் கணவனே சிறந்த கணவன் என்றார்கள். மன்னிக்கும் கணவனே சிறந்த கணவன். இங்கே உங்கள் இதயத்தில் நான் பதிவு செய்வேன். முதல்ல குடும்ப வாழ்க்கையில் கணவன் தன் மனைவி இடத்தில் ஈகோ பார்க்க கூடாது, தன் மதிப்பை மனைவி இடத்தில் கேட்டு பெறக்கூடாது, நான் யார் என்று மனைவிட்டு பேசக்கூடாது, என் அதிகாரம் என்ன என்பதை சொல்லக்கூடாது. எனக்கு நாட்டில் மரியாதை இருக்கும், வீட்டிலும் மரியாதை இருக்கும், சமுதாயத்தில் நான் பெரிய மனிதன், நாம் சமூகத்தில் பெரிய மனிதராக இருக்கலாம், பள்ளிவாசலின் நிர்வாகத்தில் நாம் இருக்கலாம், அரசியலில் நமக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கலாம், பதவிகள், அந்தஸ்துகள், மரியாதைகள், நாம் ஊரில் பெரிய மனிதன் என்ற அந்த நிலைகள் எல்லாம் வீட்டுக்கு வரும்போது உத்தம நபிகள் வாழ்க்கை என்ன தெரியுமா? வீட்டுக்கு வரும்போது வாசல் படியில் வீட்டுக்கு வெளியே உன் காலணியை கலட்டி வைக்கிற போது, உன் காலில் கிடக்கிற காலணியை கலட்டி வைக்கிற போது உன் பதவி, பட்டம், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாத்தையும் அங்க வைத்து விட்டு ஒரு கணவனாக உள்ளே வர வேண்டும். ஒரு சராசரி கணவனாக வீட்டுக்குள்ளே வர வேண்டும். நீ நல்ல கணவன் என்றார்கள். உலகத்தில் எத்தனை மதிப்பு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிகப்பெரிய அரசியல் தலைவர், ஆன்மீக பேரரசர், போர்க்களத்தின் பூமா நபிகள் மிகப்பெரிய தளபதி, எல்லா இடங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான இடம் பற்றியவர்கள். அத்தனை பெரிய அருள் இருந்தும் தன்னை அடையாளப்படுத்துவார்கள். வான கயிறுக்கும் லியாகலி, நான் என் மனைவியர்களுக்கு நல்ல கணவனாக வாழ்கிறேன் என்றார்கள். யார்? நபிகள் நாயகம். இன்னைக்கு நான் எல்லாத்தையும் கேட்கிறேன், என் மனைவிட்ட நான் நல்ல கணவனா இருக்கிறேன்னு சொல்றதுக்கு நிறைய பேருக்கு இன்னும் தைரியம் வரல. நான் ஊர்ல நல்ல மனிதன், சமுதாயத்தில் நல்ல மனிதன், கல்வி கூடங்களில் நல்ல மனிதன், நான் ஒரு மார்க்க சேவையாளன், அங்கே நான் நல்ல பேர் வாங்கியிருக்கலாம். ஆனால் உங்கள் மனைவி உங்களை நல்ல கணவன் என்று சொல்ல வேண்டும். சொல்வார்களா? அல்லாவும் உங்களை நல்ல மனிதனாகவே பதிவு செய்வான்.
என் மரியாதையை மனைவிட்ட கேட்கறது இல்லை. மரியாதைக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கொடுத்து பெறணும், கேட்டு பெறுவதல்ல. மரியாதை கொடுத்து பழகணும், கொடுத்தால் கிடைக்கும். மனைவியை மதியுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். மனைவிக்கும் மரியாதை கொடுங்கள். என் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப் என் மனைவி, என் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப், என் வாழ்க்கை சார்ந்ததை என் மனைவியிடத்திலும் ஆலோசனை செய்ய வேண்டும் என்றார்கள். மனைவிட்ட எல்லாத்தையும் மறைக்கிறது, சம்பளம் கூட என்னன்னு சொல்றது இல்லை, எங்க போறேன்னு சொல்றது இல்லை, எப்ப வருவேன்னு சொல்வதில்லை. அவர் நல்ல கணவன் இல்லை. நான் எங்க இருக்கிறேன் என் மனைவிக்கு தெரிய வேண்டும். நீங்கள் எங்கே போகிறீர்கள் உங்கள் மனைவிக்கு சொல்ல வேண்டும். உங்கள் மனைவிக்கு மறைவாக நீங்கள் நடக்கும் நடை அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பாத நடை. இன்றைக்கு எத்தனை குடும்பங்களில் பெண்கள் கண்ணீர் வடிக்கிற இடம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் என்ன சம்பளம் வாங்குறாருன்னே சொல்றது இல்லை, எனக்கு மாசம் ஒழுங்கா கொடுக்கறதும் இல்லை. நான் கேட்கிறேன், வெயில் மழை பாராது வேர்வைகளோடு உழைத்த உழைப்பு யாருக்காக? என் மனைவியை கூட நான் சந்தோஷப்படுத்த முடியவில்லை என்றால், என் பிள்ளைகளை நான் மகிழ்விக்க முடியவில்லை என்றால், சேர்ப்பது தவறில்லை, மனைவி மக்களின் சந்தோஷத்தில் அது இருக்க வேண்டும். மனைவிக்கு கொடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். நீங்க கொடுக்கலையா? பெண்கள் இருக்காங்களா இல்லையே? இங்க இல்ல, மேல இருக்கிறாங்க, பரவாயில்ல. எம்பெருமான் சொன்னாங்க, உங்கள் கணவன்மார்கள் கொடுக்கலையா, அவங்க ஜேப்புல இருந்து எடுக்கிற அனுமதி உங்களுக்கு இருக்குதுன்னா. கணவன் கொடுக்க வேண்டும். மனைவியின் மகிழ்ச்சிக்காக, மனைவியின் காரியங்கள் நிறைவேறுவதற்காக கொடுக்க தவறுகிறார். தேவை இருக்குமா? மனைவி எடுக்கவும் அனுமதி உண்டு. எப்படி ஒரு வாழ்க்கை! இங்கே நான் பெண்களுக்கு சொல்வேன், நம்முடைய சந்தோஷத்தில் மூணாவது யாருக்கும் இடம் கொடுக்காதீர்கள். கணவன் மனைவி ஹாப்பியா வாழணும், மூணாவது ஒருவருக்கு இடம் கொடுக்க கூடாது. அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க. திருமணத்திற்கு பின்னால் மணாளரை வைத்து சொல்லுகிறேன், என் தாயும் தந்தையும் ஒரு கண், என் மனைவி இன்னொரு கண். திருமணத்திற்கு பின்னால் என் தாயும் தந்தையும் ஒரு கண், என் மனைவி இன்னொரு கண். என் தாய்க்காக தந்தைக்காக அவர்களை சந்தோஷப்படுத்துகிறேன் என்ற பெயரால் மனைவியை சங்கடப்படுத்தி விடக்கூடாது.
மனைவியை சந்தோஷப்படுத்துகிறோம் என்ற பெயரால் பெற்றோர்களை சங்கடப்படுத்தி விடக்கூடாது. சில நேரத்துல நம்ம மனைவியை நம்ம தாயார் குறை சொல்லுவாங்க. அப்படியாம்மா கேட்டுக்கணும். கேட்டுட்டு பக்குவமா மனைவிட்ட எப்ப சொல்லணும் அப்ப சொல்லணும். மனைவி சொல்லுவாங்க உங்க உம்மா சரியில்லைன்னு, கேட்டுக்கிடணும். எப்ப சொல்லணும் அப்ப சொல்லணும். இங்க கேட்டுட்டு நேரா உம்மாட்ட வர்றது தெரியுமா, என் மனைவி சொல்லிட்டாங்க நீ ஒண்ணுக்கும் சரியில்லையான்னு. அன்னைக்கே ஊர்ல பெரிய பிரச்சனை ஆயிடும். என் பெருமான் சொன்னார்கள், உன் மனைவியின் ரகசியத்தை நீ காக்க வேண்டும். உன் மனைவியின் ரகசியத்தை நீ காக்க வேண்டும். மனைவி சொல்வதையெல்லாம் வெளியிலே சொல்வீர்களா? நீங்கள் ஆளுவதற்கு கணவன் அல்ல, அழகான கணவன் அல்ல. இன்னைக்கு இந்த வாழ்க்கை அடிப்படைகள் தெரியாததால் நமது இளைஞர்களின் குடும்ப வாழ்க்கையில் விரிசல் விழுகிறது. திருமணத்தை ஒட்டியே சந்தோஷங்கள் நீடிப்பதில்லை, கணவன் மனைவிக்கு இடையே விவகாரங்கள் ஏற்படுகிறது. நான் ஒரு செய்தியை சொல்லி சரியான நேரத்திலும் முடிப்பேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்யப்பட்டுச்சு. ஒவ்வொரு சனி ஞாயிறும் எங்காவது இருந்துட்டு இருப்போம். இது கட்டாயமாக மரியாதைக்குரிய தாகிர் பாஷா அவர்கள், அவர்களுடைய அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய சபீர் அகமது அவர்கள் நம்மகிட்ட பையத்தானவங்க, நம்முடைய தொடர்பில் இருக்கிறார். அவரும் சொன்னார், தாகிர் பாஷாவும் பேசுவார்கள், கட்டாயமா வரணும் என்று கேட்டபோது சம்மதித்தோம். பொதுவா முரீதுகள் பையத்தானவங்க அவங்க நிகழ்ச்சியில கலந்து கொள்கிற ஒரு பழக்கம் வச்சிருக்கிறோம். இங்கே மணாலருக்கும் மணாலிக்குமாக சொல்வேன், உங்கள் ரோல் மாடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வாழ்க்கையில பின்பற்றுறதுக்கு அவங்கள தவிர வேற யாரும் கிடையாது. அரசியலில் ஜெயித்த பல பேர் இல்லறத்தில் தோற்று போனாங்க. ஆன்மீகத்தில் வென்ற பல பேர் மனவிட்டு தோத்து போயிட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில நல்லா இல்லை. மிக உயர்ந்த மார்க்கம் உள்ளவர்களும் குடும்பத்துல நல்ல பேர் பல பேர் வாங்கவில்லை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அன்னை ஆயிஷா சொன்னார்கள், என் பெருமான் வீட்டை விட்டு வெளியே போனால் வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன். நல்ல ஞாபகம் வையுங்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே போனால் வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன். மத்தா எரிஜு, எப்போது எம்பெருமான் வீடு திரும்புவார்கள்? ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருந்தால் எங்கள் வீடு கலகலப்பாக இருக்கும், எங்கள் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்கள் யாராவது கொஞ்சம் சோகமாக இருந்தால் எங்களை சந்தோஷப்படுத்துவார்கள், எங்களை சிரிக்க வைத்து அழகு பார்ப்பார்கள். இன்னைக்கு எங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு போன் அடிச்சா, அதுல துபாயில இருந்து எங்க வீட்டுக்காரர் வர்றாரு, எப்போன்னு கேட்டா அடுத்த வாரம், துவா செய்யுங்க, சந்தோஷம் தானம்மா என்ன. அவர் வர்றது நினைச்சாதான் கவலையா இருக்கு.
எவ்வளவு நாளுமா ஆச்சுன்னு கேட்டேன். 3 வருஷமா துபாயில் இருக்கிறார். ஊருக்கு வர்றேன்னு சொன்னோன்னா பகீர்னு இருக்குது. எங்க மாப்பிள்ளை வர்றார், புருஷன் வர்றார், கல்யாணம் முடிச்சிட்டு போனவர் எவ்வளவு ஹாப்பியா இருக்கணும் மனைவி. அன்னை ஆயிஷா எப்படி சொன்னார்கள்? என் பெருமான் ஊரை விட்டு வெளியே போனால் வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன், எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க. அதல்லவா ஒரு நல்ல கணவனின் அடையாளம். அந்த அம்மா சொல்லுது, அவர் வர்றாருன்னு நினைச்சா கவலையா இருக்குது. ஏமான்னு கேட்டேன். வந்துட்டாலே டெய்லி 2 சண்டை போட்டுருவாரு, வீடே விவகாரமா இருக்கும். அவர் அங்க இருந்தா சந்தோஷம், டெய்லி போன்ல பேசுறாரு, சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு. இங்க வந்தா என்னமோ தெரியல, ஒரு முசீபத்து பிடிச்ச மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார். இங்கே அழகான வாழ்க்கையா? நான் வீட்டில் இருந்தால் என் மனைவி சந்தோஷப்பட வேண்டும். நான் வெளியூரில் இருப்பதை கண்டு என் மனைவி சந்தோஷம் அடைவாளா? நான் நல்ல கணவனா என்று நீங்கள் சுய பரீட்சை செய்ய வேண்டும். உத்தம நபிகள். அப்போ கௌரவம் பார்க்கிறது, ஈகோ பார்க்கிறது இந்த காரியத்தில் கூடாது. இன்னும் 3 நிமிடத்தில் முடிப்பேன். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் களம் முடிகிறது. ஹைபர் களம் போர்க்களம் முடிந்து வாகனத்துல ஏறுறாங்க. எல்லாரையும் ஏற சொல்றாங்க. ஒருவர் ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், அன்னை சஃபியா ஏற முடியலன்னா. சஃபியா யார்? உத்தம நபியின் அன்பு மனைவி, இந்த சமூகத்தின் தாய். அம்மா ஏற முடியல, வாகனம் ஹைட்டா இருக்குது. அம்மாவால அம்மா கொஞ்சம் உன்னி பாக்குறாங்க, முடியல. பயணத்தை நிறுத்துறாங்க. தோழர்கள் அத்தனை பேரும் விழியை வள்ளல் நபியின் மீது கொண்டு வருகிறார்கள். அங்க வாகனத்துல ஏறின எம்பெருமான் இறங்கி வர்றாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வாகனத்துல ஏற முடியல. மாணவி அன்னை சஃபியா பக்கத்தில் வந்து கீழே உட்கார்ந்தாங்க. உலக நாயகர், லட்சோப லட்ச இதயத்தில் ஆள்கிறவர்கள் அண்ணல் நபி. இன்றைக்கும் உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது, மாணவியை வாழ்த்திக் கொண்டே இருக்கிறது. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர்கள் கீழே உட்கார்றாங்க. தரையில் அம்மா உட்கார்ந்து, அம்மா நிக்கிறாங்க ஏற முடியாம. என் பெருமான் உட்கார்ந்து தன்னுடைய காலை நபருங்க அப்படி மடிச்சு தூக்குறாங்க. அம்மா கையை பிடிச்சி காலில் ஏறுனா. சஹாபிகள் எல்லாம் குழுமி நிற்கும் சபை, உலகமே பார்க்கிறது. அன் அன்பு மனைவி சஃபியாவின் கரத்தை பிடித்து உலுக்கி தூக்கி தன் காலில் ஏற வைக்கிறார்கள். அம்மா காலுக்கு மேல் ஏறி மாணவியின் காலுக்கு மேலால் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியிலே போட்டிருக்கிறாங்க பாருங்க துண்டு சால்வை. அந்த சால்வை கீழே விழ அனுமதிக்க மாட்டார்கள் சஹாபிகள். இதில் தூசி பட்டு விடக்கூடாது.
அந்த சால்வையை முத்துவதற்கு காத்திருக்கிறார்கள். கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவியை தன் காலுக்கு மேலால் முபாரக் பரக்கத்து பெற்ற இந்த உறுப்பில் ஏறி நிற்க வைத்து இதையே ஏணியாக மாற்றி அம்மாவை வாகனத்துல ஏத்தி விடுறாங்க. அம்மாவே கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. எப்படி நான் காலை தூக்கி ரசூலுடைய காலுக்கு மேல் வைப்பேன்? என் காலை தூக்கி காரூணிய சீலர் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலுக்கு மேல் வைப்பதா, தொடையில் வைப்பதா? தூக்கி நிறுத்தினாங்க. அப்படி காலை தூக்கி அம்மாவை ஏற வைத்த பின்னால் எம் பெருமான் அவர்களை உட்கார வைத்து விட்டு அந்த சிரிப்பில் அல்லாஹ்வையே பார்க்கிறார்கள். உங்கள் மனைவியின் சிரிப்பில் இறைவன் கிடைப்பான். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் மனைவியை அழ வச்சு பார்க்கறதுல சந்தோஷம், அப்பப்ப டார்ச்சர் கொடுக்கறது, ஏதாவது அந்த அம்மாவை குறை சொல்றது. அந்த அம்மாவை குறை சொல்ல முடியலையா, மனைவியினுடைய உம்மா வாப்பாவை குறை சொல்ற. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நான் முடித்துக் கொள்கிறேன். என் பெருமான் மேலே ஏற வைத்து அம்மாவின் சிரிப்பில் அல்லாஹ்வையே பார்க்கிறார்கள். அம்மா ஏறின பின்னாலதான் எல்லாருக்கும் விளங்குது, பெருமானாருக்கு ஒரு 30 வருஷ காலத்தின் மனைவி, இல்ல இல்ல 20 வருஷ கால மனைவி, அந்த பாசம் அந்த அன்பு. பெருமானார் அவங்கள காலில் ஏத்தி உட்கார வச்சாங்க. இல்ல, நேத்து தான் நிக்கா நடந்துச்சு. அன்னை சஃபியாவின் திருமணம் நேற்று. இன்று சஃபியாவுக்கு என்ன மரியாதை? நேற்று சஃபியா, இன்றைக்கு மனைவி. திருமணமான அடுத்த நாள் அவர்களுக்குள் அங்கீகாரம், மாணவியின் மேனியிலேயே கால் வைத்து ஏறும் அங்கீகாரத்தை உலகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள் சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் எப்போது நடந்ததோ, என்னில் ஒரு பாகம் என் மனைவி, என் மனைவியில் ஒரு பாகம் நான். எனவே கணவனை மதித்து வாழ்கிற மங்கையர்களாக நமது வீட்டு பெண்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. மனைவிக்கு கண்ணியமும் மரியாதையும் கொடுப்பதோடு மனைவியோடு தோள் கொடுத்து துணை நின்று இந்த வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகளின் கல்வியில், ஈமானில், அமலில், ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. நமது பிள்ளைகள் தன்னுடைய கணவனோடு, நம்முடைய ஆண் மக்கள் தன் மனைவியோடு ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டும் விட்டு கொடுத்தும் விசாலத்தோடும் வாழும் வாய்ப்பை வழங்கி சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக. நமது பிள்ளைகளுக்கும் இந்த மணமக்களுக்கும் அல்லாஹ் குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக மேடையிலும் கீழும் நிறைய உலமாக்கள், சமூகத்தின் உயர்ந்த ஆலிம்கள், நமது உடுமலைக்கு பரக்கத்து கொடுக்கிற எங்களுடைய ஈசா ஹதரத்து பெருந்தகை, இப்படி பெரும் மக்கள் எல்லாம் மேடை அலங்கரித்து எங்களுடைய புகாரியாவினுடைய துணை முதல்வர் உட்பட பல உலமாக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர் தாஹிர் பாஷா எப்படி ஒரு உயர்ந்த சேவையை மக்களை எல்லாம் அல்லாஹ்வோடு ரசூலோடு தொடர்பு படுத்துகிற ஹஜ்ஜி உம்ராவின் சேவை, அந்த சேவைக்கு இங்கே நிறைந்த சந்தோஷத்தை கொடுக்கிற தரமான நிலையில் அவர்களை உபசரிக்கிற நன்மக்கள், பலமுறை காபாவை கண்ட பெருமக்கள் கூடியிருக்கும் சபை, நான் கேட்டதையெல்லாம் இறைவன் கொடுத்தருள் பாலிப்பானாக. இந்த மணமக்கள் வாழ்வாங்கு வாழச் செய்யட்டும். உங்களையும் என்னையும் நம்ம குடும்பத்தையும் அல்லாஹ் மகிழ்ச்சியோடும் மங்களத்தோடும். ஏதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை இருந்துச்சா, உங்க மனைவியோடு உங்களுக்கு ஒத்து போகல, இன்னைக்கே மன்னிப்பு கேட்டுருங்க. மனைவிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் இமேஜ் குறையாது, இமேஜ் கூடிரும். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்தணுங்கிற தீர்மானத்திற்கு வாருங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தால் அந்த குடும்பத்தில் வளரும் பிள்ளைகள் சந்தோஷமாக வளருவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, பிள்ளைகளுக்கும் சந்தோஷம் காணாமல் போகும். அல்லாஹ் கபூல் செய்வானாக என்ற உயரிய துஆவோடு என் வார்த்தைகளை வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.